வணக்கம். கடைசியா போட்ட நிறைய லாங் வீடியோஸ்க்கு நிறையவே சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஒரு என்கிட்ட இருக்கக்கூடிய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். அது ஒன்றும் கோல்டு ஜுவல்லரிலாம் கிடையாது, சும்மா சின்ன சின்ன பாசி இந்த மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது வந்து மகாபலிபுரம் பீச்சுக்கு ஒரு தடவை போயிருந்தோம். அப்ப வந்து ஒரு தாத்தா வித்தாரு. இது இது ஒரு இதுவோட பிரைஸ் வந்து one fifty rupees. Blue colour. இதே ப்ளூல ஆரஞ்சு கலர் ஒன்று வாங்கினோம், அதுவும் அதே பிரைஸ் தான். நல்லா இருக்கா? சோ இன்னொன்னு பாருங்க, இது வேற design but orange colour, dark red, orange and white. இது வந்து ஒரு கல் மாதிரி தான் போல. இது கல்லு நம்ம போட்டோம்னாவே வந்து உடம்புல வந்து ஒரு கூலிங்கான ஃபீல் கிடைக்குது. இது நல்லா இருக்கா? அதுக்கப்புறம் இன்னொன்னு பாருங்க, லாங்கானது ஒரு இது வந்து இந்த கவர்மெண்ட் சார்ந்து இந்த இது நடத்துவாங்க பாத்தீங்களா, தீவுத்திடல்ல ஒரு தடவை நடத்தியிருந்தாங்க. அதுல வந்து இந்த மணி கிடைச்சது, அதுல வாங்கினேன். இதுவுமே வந்து நைன்டி ருபீஸோ ஹண்ட்ரட் ருபீஸோ ஞாபகம் இல்லை எனக்கு எக்ஸாக்டா. ஸோ ரொம்ப பிடிச்சது. ஸோ எல்லாத்தையும் நாலும் அட் டைம்ல பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஊசி மணி வாங்கலையோ பாசி மணி வாங்கலையோ, நல்லா இருக்கா? காமிக்கிறது எல்லாமே வந்து ஜிமிக்கி தோடு. இதோட விலை எல்லாமே வந்து hundred and hundred above, one one ten one twenty அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை பாருங்க, நல்லா இருக்கா? பிங்க். அடுத்தது ரெட். இது மல்டி கலர், எல்லா இதுக்குமே போடலாம். இது எங்க ஊர்ல வாங்கினேன் ஆக்சுவலி, அதே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். The next அடுத்தது இது ஒரு பூ பூ மாடல். இது வந்து ஜிமிக்கி கிடையாது, சும்மா மேல மட்டும் இருக்கிற மாதிரி. இதை பாருங்க, நிறைய பார்த்திருப்பீங்க, உங்கள்ட்டுமே இருக்கும். கலர் கலரா இருக்கு இந்த இது எல்லாமே, இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவே. இது பாருங்க, இது ப்ளூ. இதே இதுலயே இன்னொரு மாடல் ரெட், ஒயிட். இது டி நகர்ல வாங்கினேன், அதே ஹண்ட்ரட். இத பாருங்க, இது ஒரு வளையம் டைப். இது மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லி, டூ ஃபிஃப்டிக்கு மேல இது. ஸோ நல்லா இருக்குங்களா? ஃபுல்லாவே ஜிமிக்கி இதெல்லாம் பாத்தீங்க. இப்ப இந்த பாக்ஸ் மேல வந்து இதோ நான் கையில போட்டிருக்கேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி இருக்கு சில கலெக்ஷன்ஸ். அதை காமிக்கிறேன் பாருங்க. வயலட் ஒன், இது ஒரு கல்லு மாதிரி, இந்த கல்லுல ஒரு கலர் இது பண்ணிட்டு இது இருக்கு. பீச்ல பீச்ல வாங்கினேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அதே மாதிரியே பிங்க், இது பிங்க் வித் ஒரு ஒயிட் மாதிரி. இது இதுல கொஞ்சம் ஒயிட்லாம் இதுல போயிடுச்சு. ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இது வாங்கினேன். இதெல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு. அடுத்தது பிங்க் அண்ட் பிளாக். இது நானே வீட்டுல செஞ்சேன். வெறும் லைட் கிரீன் லைட் கிரீன் ஒரு கிஃப்டா கிடைச்சது. எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இந்த கலர் இதே கலர்லயே கிஃப்ட் பண்ணாங்க. வயலட் எல்லோ வித் ஒயிட். இதோட கலரும் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு. லைட் வயலட் அண்ட் ஒரு பிளாக். எப்படி இருக்கு? இருங்க, நான் இதுல இதுல பாதி போடுறேன். எப்படி இருக்கு? வளையல விட இதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இன்னும் கேட்டா நான் இதை ஃபுல்லா கூட போட்டுப்பேன். ஆனா எல்லாம் என்ன நக்கல் பண்ணுவாங்க, அதனால நான் இதை போடுறதில்ல இந்த மாதிரி. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் என்கிட்ட நிறையவே இருக்கு. இன்னும் இன்னும் வாங்கணும்னு ஆசையா இருக்கு. ஆஹ் இது வந்து அந்தந்த கடையை பொறுத்து. இப்ப சூப்பர் இதுல என்னது சொல்றது, சூப்பர் மார்க்கெட்ல வாங்கணும் அப்படின்னா அங்கெல்லாம் வந்து பிப்டி சிக்ஸ்டி அப்படி ருபீஸ்ல கிடைக்கும், அந்த விலையில கிடைக்கும். இப்ப வெளியில கடையில வாங்கினா ஒரு சம்டைம்ஸ் வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி அப்படி கிடைக்கும். சில தர சில டைம் என்ன ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் வாங்குறதெல்லாம் வந்து வீட்டுல சம் வீட்டுக்கு வந்தோடனே இப்படி இழுத்து இப்படி போட்ட உடனே என்ன ஆயிடுது அப்படின்னா பிஞ்சிருது. சிலது கொஞ்சம் நம்ம காசு போட்டோம் அப்படின்னா நல்லா கொஞ்சம் இதாவே நல்லா வரும். இதுல வந்து என்னன்னா நம்மளே வாங்கி கூட வீட்டுல இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வாங்கிட்டு தனியா கூட வாங்கிட்டு நமக்கு பிடிச்ச டிசைன்ஸ்ல கூட நம்ம வந்து இதை நம்ம மேக் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.